கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 109:27. இது உமது கரம் என்றும் கர்த்தாவே தேவரீர் இதை செய்தீர் என்றும் அவர்கள் அறிவார்களாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற மிகப்பெரிய அதிசயத்துக்காக சோத்திரம் பண்ணுங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும், உங்களை சுற்றி இருக்கிற எல்லா சத்துருக்களும் பார்க்க போகிறாங்க. இது கர்த்தருடைய கரம், தேவன் தான் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லும்படியாக இன்றைய தினத்தில் ஒரு சாட்சியை வைப்பார். அதுதான் கர்த்தருடைய கரம் என்று வெளிப்பட போகுது. இதை செய்தவர் என் தேவன் தான் இல்லையா? இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறார். இதனால் இன்றைய தினத்தில் ஒரு சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கூட அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இது உம்முடைய கரம் என்று எல்லாரும் பார்க்கும்படியாக எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா, நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு சொல்லி எல்லாரும் ஆண்டவரே இன்றைக்கி சொல்லணும். கர்த்தர் அந்த பிள்ளையை ஆசீர்வச்சிருக்கார், தேவன் அந்த மகனை ஆசீர்வச்சிருக்கார் என்று சொல்லணும். ஆண்டவரே அதற்கு என்னை ஆயுதப்படுத்துங்கப்பா என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவருடைய கரம் இந்த நாளில் வெளிப்படும். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.